அனைவருக்கும் வணக்கம். நான் இசைக்கராஜத்தவர் பேசுகிறேன். நாங்குநேரி அருகே உள்ள மருகால்குறிச்சியைச் சேர்ந்த தம்பி naveen அவர்களையும் அவரோடு சேர்ந்த நான்கு இளைஞர்களையும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கைது செய்திருப்பதாக அறிகிறேன். தம்பி naveen தன்னுடைய அனைத்து வழக்குகளிலும் நீதிமன்றத்தில் முறையாக முறையான முறையில் ஆஜராகி கொண்டிருக்கிறார் என்ற தகவலும் வந்திருக்கு. தற்போது இந்த கைது நடவடிக்கை ஏன் என்று தெரியவில்லை. உடனடியாக மாவட்ட காவல்துறை மனித மீறல்களில் ஈடுபடாமல் தம்பி naveen naveen அவர்களையும் அவரோடு கைது செய்யப்பட்டவர்களையும் உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தற்போது திருநெல்வேலியை சேர்ந்த தம்பி நவீன்குமார் அவர்களை காவல்துறை எவ்வித காரணமுமின்றி இரண்டு வாகனத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்வதாக தகவல் வந்துள்ளது. மேற்படி naveen அவர்களை காவல்துறை எவ்வித சட்டவிரோதமாக எந்த ஒரு செயல்பாடும் செய்யக்கூடாது. அவர் மீது ஏதேனும் வழக்கு இருந்தால் அவரை முறைப்படி விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்த வேண்டுமே தவிர மற்றபடி அவர் கைகாலை உடைப்பதோ அல்லது துப்பாக்கிச்சூடு கலாச்சாரத்தை பயன்படுத்துவதை ஏற்க முடியாது. அவ்வாறு செய்தால் தமிழ்நாடு தேவர் பேரவை மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை தமிழ்நாடு காவல்துறைக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். தமிழக அரசுக்கும் மாவட்ட காவல்துறை கவனத்திற்கும் இன்று அன்புக்குரிய தம்பி naveen அவர்கள் நெல்லை மாவட்ட காவல்துறையால் வள்ளியூர் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அவர் மீது ஏதும் வழக்கு இருந்தால் அதை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சட்டப்பூர்வமான நடவடிக்கை மட்டும்தான் மேற்கொள்ள வேண்டும். சட்டவிரோதமாக எந்த விதமான நடவடிக்கையும் அவர் மீது காவல்துறை திணிக்க வேண்டாம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி அன்பு தம்பி அவர்கள் மீது தவறான நடவடிக்கை மேற்கொள்வதை தடுக்க வேண்டும். எந்த விதமான வழக்கில் இப்பொழுது ஈடுபடாமல் இருந்தால் அவரை விடுதலை செய்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக இத்தகைய எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். என்றும் சமுதாய பணியில் பவானி வேல்முருகன்.
வணக்கம் என் அன்பான தேவரின மக்களுக்கு. நான் தமிழ்நாடு தேவர் பேரவை மாநில பொருளாளர் முத்துப்பாண்டி தேவர் பேசுகிறேன். தற்போது சாத்தான்குளத்தில் நவீன் தேவர் அவர்களை கைது செய்துள்ளனர் வள்ளியூர் காவல் நிலைய காவலர்கள்.
ஆனால் இதுவரை காவல் நிலையத்திலோ அல்லது நீதிமன்றத்திலோ அவரை இன்னும் ஒப்படைக்கவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. இதற்கு முன்னால் குற்றங்கள் செய்திருக்கலாம், ஆனால் தற்போது எந்த குற்றங்களும் செய்யவில்லை. நீதிமன்றத்திற்கு செல்லக்கூடியவரை ஏன் அவர்கள் கைது செய்ய வேண்டும்? ஏன் இன்னுவரை ஒப்படைக்கவில்லை? அவரை ஒப்படைக்கவில்லை என்றால் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ அல்லது அவருக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டாலோ தேவர் சமுதாயம் கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.